ஸோ ஃபேஸ்புக் ஆடியன்ஸில் போன வீடியோவில் வந்து கரெக்டாக லொக்கேஷன் வரைக்கும் நம்ம வந்திருந்தோம். சென்னையில் 1 கிலோமீட்டர் வச்சோம். ஸோ இன்னும் நிறைய வச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ நான் வந்து 5 கிலோமீட்டரில் என்னோடய பிஸ்னஸ் தெரியணும், 10 கிலோமீட்டரில் தெரியணும், 80 கிலோமீட்டர், இந்த மாதிரி நிறையா வச்சுக்கலாம். தென் இதுக்கப்புறம் இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா டார்கெட் டீட்டெயில். அப்படின்னா என்னென்னா நம்மளோட ஆடியன்ஸ் வந்து என்ன ரிலேட்டடாக இருப்பாங்க, தேடுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு ஹோட்டல் வச்சுருக்கேன் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபுட்டு அதிகமாக இன்ட்ரெஸ்ட் எடுப்பாங்க, இதெல்லாமே வரும். ஸோ அப்போது எத்தனை பேர் இருக்காங்க, கிட்டத்தட்ட அந்த இடத்துல மட்டும் 6 கிலோமீட்டரில் வந்து 5 லட்சத்துலேருந்து 6 லட்சம் வரைக்கும் இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இதாக இருக்காங்க. ஸோ நான் வந்து இல்லை, நான் ஃபுட்டு வந்து ஏஜ் வந்து அவங்க வந்து அதிகமாக 21 வயசு அவங்க தான் இது பண்ணுவாங்க அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து மாற்றிக்கலாம். ஸோ 21லேருந்து ஹோட்டல் அதிகமாக சாப்பிட்றது யார், 21லேருந்து 35 வயசு. ஸோ இப்படியும் வச்சுக்கலாம். ஸோ நம்ம இஷ்டம் தான் அது, நம்ம ஆடியன்ஸை நம்ம தான் தெரிஞ்சு வச்சுக்கணும், புரிஞ்சு வச்சுக்கணும் எந்த அளவுக்கு என்னோடது வராங்கன்ட்டு. அப்படி பார்க்கும்போது இங்கே கம்மியாயிட்டே இருக்கும். இல்லை எனக்கு வந்து மேல் மட்டும் போதும் அப்படின்னா நான் இது செட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே கம்மியாகுதான். இல்லை எனக்கு ஃபீமேல் மட்டும் வேணும்னாலும் நான் இதை பண்ணிக்கலாம். ஸோ இதை பண்ணிங்கன்னா ப்ராப்பர் ரிசல்ட் வரும், சரிங்களா? Thank you.